அறிவோம் அனைத்தும் எளிய முறையில் இனிய தமிழில். மகாகவி பாரதி இயற்றிய குயில் பாட்டு குரல் வடிவில் பகுதி 10, இறுதிப்பகுதி. சின்ன குயிலியின் மீது வைத்த நேசத்தால முதுகுல குத்தப்பட்டு உயிரிழக்கிறான் மன்னன் மகன். நாம் மீண்டும் பிறப்போம், பிறந்து வளர்ந்து இணைந்து இனிதாய் வாழ்வோம் என்று இறக்கும் முன்பு சொல்லிவிட்டு உயிர் துறக்கிறான். இத குயிலியிடம் சொன்ன முனிவர் மேலும் தொடர்கிறார். நீ இந்த பிறவியிலும் மானிட பெண்ணாகத்தான் பிறந்தாய். மாடன் செய்த மாயத்தால இந்த பறவை உருவம் உனக்கு கிடைச்சிருக்கு. அதனாலதான் நீ குயிலாக வாழ்கிறாய். உன் மன்னவனும் தொண்டை நாட்டில் ஒரு மானிடனாக பிறந்து வளர்ந்து வருகிறான். உன்னை கானகத்தில் அவன் காண்பான், உன் பாட்டை கேட்பான், முன் கொண்ட சொந்தத்தால உன் மேல காதல் கொள்வான் என்று அந்த முனிவர் கூறுகிறார். அதுக்கு குயில், நீங்க சொன்னபடியே அவருக்கு என் மேல காதல் வந்தாலும் அவரோ மனிதர், நானோ குயில், இதில் மனம் புரிந்து கொள்வது எங்கனம் என்று கேட்டது. முனிவர் புன்னகையோடு பதில் உரைத்தார். நீ இந்த பிறவியிலும் வேடன் மகளாகத்தான் பிறந்தாய். மாடன் நெட்டை குரங்கன் இருவருமே பேயாக மாறி காடு மலை எல்லாம் சுற்றி வரும்போது உன்னை கண்டு கொண்டனர். உன்னை தம்முடைய மாய சக்தியால குயிலாக மாற்றி நீ செல்லும் இடம் எல்லாம் தொடர்கின்றனர். அது உனக்கு தெரியவில்லையா என்று கேட்டார். அதற்கு குயில் வருத்தத்தோடு கேட்டது, விதியை நொந்து கொள்கிறேன். பேய்கள் என்னை கொடுமை செய்து குயிலாக மாற்றிவிட்டன. நான் என் காதலனை காணும் போது மேலும் அந்த பேய்கள் தீங்கு இழைத்தால் என்ன செய்வேன்? இதிலிருந்து மீள்வதற்கு வழியே இல்லையா என கவலையோடு கேட்டது. முனிவரும் இதற்கு பதில் உரைக்கிறார். பெண் குயிலே, தொண்டை வளநாட்டின் ஒரு சோலையிலே வேந்தன் மகன் உன் பாடல் கேட்டு நேசம் மிக கொண்டு நிற்கும் போது மாடனும் குரங்கும் பல பொய்த் தோற்றங்களை காட்டி வேந்தனை உன் மீது சந்தேகம் கொள்ள செய்துவிடும். இருவரும் பேய்கள் அல்லவா, அதனால தன்னுடைய மாயா ஜாலத்தால இவர்கள் அப்படி செய்வார்கள். உன்னுடைய காதலனும் உன்னை வஞ்சகி என்றே நினைத்து உன் மீது கோபம் கொள்வான். அதன் பின்னர் விளைவதெல்லாம் பின்னர் நீயே உணர்ந்து கொள்வாய். எனக்கு நேரமாகிவிட்டது, நான் செல்கிறேன் என்று முனிவரும் சென்று விட்டார். முனிவர் சொன்ன எல்லாவற்றையும் குயில் கவிஞர்கிட்ட சொல்லுது. மேலும் தொடர்ந்து சொல்கிறது, மன்னவரே, மாமுனிவர் சொன்னதையெல்லாம் அப்படியே உங்ககிட்ட சொல்லிட்டேன். இதை நீங்க எப்படி எடுத்துப்பீங்களோ தெரியாது. காதலருள் புரியுங்கள். அப்படி நான் சொல்லதை நம்பவில்லை எனில் சாதல் அருள் புரிந்து தங்கள் கையாலேயே என்னை கொன்று விடுங்கள் என்று குயில் கவிஞரோட கையில வந்து விழுந்தது. கவிஞருக்கு கொன்றுவிட மனம் வந்துவிடுமோ என்ன?
காளை மாடுகிட்டையும் குரங்கு கிட்டையும் காதல் மொழி பேசியது மாயத்தோற்றமே என்றும் அதற்கு காரணம் பேயா மாறின மாடனும் குரங்கும் தான் என்றும் கவிஞர் உணர்ந்து கொள்கிறார். கையில வந்து விழுந்த குயிலை காதலோடு முத்தமிடுகிறார். அப்போது சொல்ல முடியாத ஒரு விந்தை நிகழ்ந்தது. அந்த சின்ன குயில் மறைந்து அங்கு ஒரு பெண்ணொருத்தி நின்றாள். பேரழகாய் நின்றாள். தெய்வ வடிவமாய் நின்றாள். ஒரு கணம் என்னை நோக்கி மறுகணம் தலை குனிந்தாள். இந்த மகிழ்வை அவரது வார்த்தைகள்லேயே கேட்கறது தான் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அந்த பெண்ணை அவர் வர்ணிக்கிற வார்த்தைகள் அப்படியே தமிழ்ல தேன் பிழிஞ்சு வச்ச மாதிரியான ஒரு கவிதை இது. அந்த பேரழகு பொக்கிஷத்தை கவிஞர் முத்தமிட்டு முத்தமிட்டு மோகம் கொள்கிறார். அந்த பெண்ணோடு சித்தம் மயங்கி இருக்கையிலே ஓஹோ என்று கதறி கீழே விழுகிறார் கவிஞர். விழி திறந்து பார்க்கும்போது பக்கத்தில் பண்டைச் சுவடி, எழுதுகோல், பத்திரிகைகள் எல்லாம் சுற்றி இருக்க அவர் தன்னுடைய வீட்டில் இருப்பதை உணர்கிறார். சோலை குயில், காதல் சொன்ன கதை, மாடன், குரங்கன் அத்தனையும் மாலை அழகின் மயக்கத்தில் உள்ளத்தில் தோன்றிய கற்பனை என்றே உணர்கிறார். இறுதியாக ஒரு கேள்வி கேட்கிறார் கவிஞர். தமிழ் புலவர்களே, நடந்த அத்தனையும் கற்பனையே ஆனாலும் கனவே என்றாலும் வேதாந்தமாக விரித்து பொருள் கூற ஏதேனும் சற்றே இடம் இருக்கிறதா கூறுங்களேன் என்கிறார். இப்போது அத்தியாயம் 9 தொடர்ச்சி. குயில் தனது பூர்வ ஜென்ம கதையுரைத்தல் மகாகவியின் வரிகளில். மானிடன் இங்கு செய்ததோர் மாயத்தால் இப்போது பீடையுறு புல்வடிவம் பேதை உனக்கு எய்தியது. வாழி நின்றன் மன்னவனும் தொண்டை வளநாட்டில் ஆழிக்கரையின் அருகே ஓர் பட்டினத்தில் மானிடனாய் தோன்றி வளருகின்றான். நின்னை ஒரு கானிடத்தே காண்பான். கனிந்து நீ பாடும் நல்ல பாட்டினைத்தான் கேட்பான். பழவினையின் கட்டினால் மீட்டு நின்மேற் காதல் கொள்வான் மென்குயிலே என்று அந்த தென்பொதியை மாமுனிவர் செப்பினார். சாமி, குயிலுருவம் கொண்டே யான் கோமானோ மேன்மை பயிலும் மனித உரு பற்றி நின்றான் எம்முள்ளே காதல் இசைந்தாலும் கடிமனம்தான் கூடாதாம். சாதற் பொழுதிலே தார்வேந்தன் கூறிய சொல் பொய்யாய் முடியாதோ என்று இசைத்தேன். புன்னகையில் ஐயர் உரைப்பார். அடி பேதாய், இப்பிறவி தன்னிலும் நீ விந்தகிரி சார்பிலினோர் வேடனுக்கு கன்னியெனத்தான் பிறந்தாய். கர்ம வசத்தினால் மாடன் குரங்கன் இருவருமே வன்பேயா காடு மலை சுற்றி வருகையிலே கண்டு கொண்டார் நின்னை அங்கே.
இப்பிறப்பில் நீயும் பழமை போல் மன்னனையே சேர்வை என்று தாம் சூழ்ந்து மற்றவரும் நின்னை குயிலாக்கி நீ செல்லும் திக்கிலெல்லாம் நின்னுடனே சுற்றுகின்றார். நீ இதனை தேர்கிலையோ என்றார். விதியே, இறந்தவர்தாம் வாழ்வாரை நின்று துயருறுத்தல் நீதியோ? பேய்கள் என்னை பேதைப்படுத்தி பிறப்பை மறுப்புறுத்தி வாதைப்படுத்தி வருமாயில் யான் எனது காதலனை காணும் கால் காய்சினத்தால் ஏதேனும் தீங்கிழைத்தால் என் செய்வேன்? தேவரே, மற்றிதற்கோர் மாற்று இலையோ என்று மருகி நான் கேட்கையிலே தேற்றமுறு மாமுனிவர் செப்புகின்றார். பெண் குயிலே, தொண்டை வள நாட்டில் ஓர் சோலையிலே வேந்தன் மகன் கண்டு உனது பாட்டில் கருத்து இளகி காதல் கொண்டு நேசம் மிகுதியுற்று நிற்கையிலே பேய் இரண்டும் மோசம் மிகுந்த முழு மாயச் செய்கை பல செய்து பல பொய்த்தோற்றம் காட்டி திரள் வேந்தன் ஐயமுறச் செய்துவிடும். ஆங்கவனும் நின்றனையே வஞ்சகி என்று எண்ணி மதி மருண்டு நின் மீது வெஞ்சினத்தான் எய்தி நினை விட்டுவிட நிச்சயிப்பான். பிந்தி விளைவதெல்லாம் பின்னே நீ கண்டு கொள்வாய். சந்தி ஜபம் செய்யும் சமயமாய் விட்டதென்றே காற்றில் மறைந்து சென்றார். மாமுனிவர் சொன்னதெல்லாம் அப்படியே சொல்லிவிட்டேன். ஐயோ, திருவுளத்தில் எப்படி நீர் கொள்வீரோ யான் அறியேன். ஆரியரே, காதலருள் புரிவீர், காதலில்லை என்றிடிலோ சாதலருளி தமது கையால் கொன்றிடுவீர் என்று குயிலும் எனது கையில் வீழ்ந்தது காண். கொன்றுவிட மனந்தான் கொள்ளுமோ? பெண்ணென்றால் பேயும் இரங்காதோ? பேய்கள் இரக்கமின்றி மாயமிழைத்தால் அதனை மானிடரும் கொள்ளுவதோ? காதலிலே ஐயம் கலந்தாலும் நிற்பதுண்டோ? மாதர் அன்பு கூரில் மனமிளகார் இங்கு உளரோ? அன்புடனே யானும் அருங்குயிலை கைக்கொண்டு முன்பு வைத்து நோக்கிய பின் மூண்டு வரும் இன்ப வெறி கொண்டு அதனை முத்தமிட்டேன். கோகிலத்தை காணவில்லை. விண்டுரைக்க மாட்டாத விந்தையடா விந்தையடா, ஆசை கடலின் அமுதமடா, அற்புதத்தின் தேசமடா, பெண்மைதான் தெய்வீகமாம் காட்சியடா. பெண்ணொருத்தி அங்கு நின்றாள். பேருவகை கொண்டுதான் கண்ணெடுக்காது என்னை கனப்பொழுது நோக்கினாள். சற்றே தலை குனிந்தாள். சாமி, இவள் அழகை எற்றே தமிழில் இசைத்திடுவேன்? கண்ணிரண்டும் ஆளை விழுங்கும் அதிசயத்தை கூறுவனோ?
மீள விழியில் மிகுந்த கவிதையெல்லாம் சொல்லில் அகப்படுமோ? தூய சுடர் முகத்தை ஒப்பாம். பல்லில் கனி இதழில் பாய்ந்த நிலவினை யான் என்றும் மறத்தல் இயலுமோ? பாரின் மிசை நின்றதொரு மின்கொடி போல் நேர்ந்த மணி பெண்ணரசின் மேனி நலத்தினையும் வெட்டினையும் கட்டினையும் தேனின் இனியாளின் திருத்த நிலையினையும் மற்றவர்க்குச் சொல்ல வசமாமோ? ஓர் வார்த்தை கற்றவர்க்குச் சொல்வேன். கவிதை கனி பிழிந்த சாற்றினிலே பண் கூத்து எனும் இவற்றின் சாரம் எல்லாம் ஏற்றி அதனோடே இன்னமுதை தான் கலந்து காதல் வெயிலிலே காய வைத்த கட்டியினால் மாதவளின் மேனி வகுத்தான் பிரம்மன் என்பேன். பெண் அவளை கண்டு பெருங்களி கொண்டு ஆங்கனே நண்ணித் தழுவி நறுங்கள் இதழினையே முத்தமிட்டு முத்தமிட்டு மோகப் பெருமயக்கில் சித்தம் மயங்கி சில பொழுதிருந்த பின்னே பக்கத்திருந்த மணி பாவையுடன் சோலையெல்லாம் ஒக்க மறைந்திடலும் ஓஹோ எனக் கதறி வீழ்ந்தேன். பிறகு விழி திறந்து பார்க்கையிலே சூழ்ந்திருக்கும் பண்டை சுவடி, எழுதுகோல், பத்திரிகை கூட்டம், பழம்பாய் வரிசையெல்லாம் ஒத்திருக்க நாம் வீட்டில் உள்ளோம் என உணர்ந்தேன். சோலை, குயில், காதல் சொன்ன கதை அத்தனையும் மாலை அழகின் மயக்கத்தால் உள்ளத்தே தோன்றியதோர் கற்பனையின் சூழ்ச்சி என்றே கண்டு கொண்டேன். ஆன்ற தமிழ் புலவீர், கற்பனையே ஆனாலும் வேதாந்தமாக விரித்துப் பொருளுரைக்க யாதானும் சற்றே இடமிருந்தால் கூறீரோ? இந்த குயில் பாட்டு இனிதே நிறைவடைந்தது. இந்த கனவு கதையினை, மகாகவியின் அற்புதமான நீள் கவிதையினை பல நாட்களாக ரசித்தது உண்டு. இதை குரல் வடிவில் படைத்ததில் ஓர் ஆத்ம திருப்தி. ஊக்கமளித்து உதவிய அனைவருக்கும் உளமார்ந்த நன்றி. வணக்கம்.